ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் ஸ்நாக்ஸ் ஐட்டம் தான் செய்ய போகிறேன். ஸ்நாக்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா ஸ்வீட் ரெசிபி தான் இது. ஸ்வீட் ரெசிபி அப்படின்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த ஸ்வீட் வந்து அதிகமாக யாரும் செஞ்சுருக்கவே மாட்டாங்க வீட்டில். ஆனால் இது நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். இது வந்து ஸ்கூலுக்கும் கொடுத்து அனுப்பலாம், நம்ம வந்து டீ டைம்லேயும் சாப்பிடலாம், ஆஃபீஸுக்கும் கொண்டு போகலாம். குறிப்பாக பார்த்தீங்கன்னா இது கிட்ஸு ஸ்நாக்ஸ்ன்னு தான் சொல்லலாம். அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். நீங்கள் செஞ்சு வச்சுட்டு திரும்பி பார்த்தீங்கன்னா வெறும் தட்டு தான் கிடைக்கும், ஒரு பீஸ் கூட மிஞ்சாது. அதே மாதிரி வந்து குழந்தைங்க வந்து ரொம்பவுமே விரும்பி சாப்பிடுவாங்க. ஆனால் இதில் வந்து ரொம்ப வந்து இனிப்பெல்லாம் திகட்டவே செய்யாது. நார்மலான இனிப்பாக தான் இருக்கும். யார் வேணும்னாலும் சாப்பிடலாம், வேண்டான்னு யாருமே சொல்ல மாட்டாங்க. கிட்ஸுக்கு வந்து ரொம்பவுமே பிடிச்ச ஸ்நாக்ஸாக தான் இது இருக்கும். இது செய்யறது ரொம்பவுமே ஈஸி தான். ஒரு அரை மணி நேரத்தில் செஞ்சிடலாம். இந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு நான் மாவு எடுத்திருக்கேன், ரெண்டு பங்கு எடுத்திருக்கேன். அதாவது கோதுமை மாவு ரெண்டு டம்ளர் எடுத்திருக்கேன், மைதா மாவு ரெண்டு டம்ளர் எடுத்திருக்கேன். தேவையான அளவு உப்பு, கொஞ்சமாக ஃபுட் கலர், அதாவது கால் டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். நீங்கள் இது வேண்டாம் அப்படின்னா எல்லோ கலர் மஞ்சத்தூள் வேணாலும் சேர்த்துக்கலாம். இல்லை வேறு ஏதாச்சும் உங்களுக்கு வந்து ரெட் கலர் வேணும்னாலும் சேர்த்துக்கலாம். இல்லை எங்களுக்கு கலரே வேண்டாம் ஃபுட் கலர் அப்படின்னா அதை ஸ்கிப் பண்ணிக்கிட்டு சும்மா சிம்பிளாக வந்து ஃபுட் கலர் சேர்க்காமலும் செய்யலாம். நல்லா வந்து பிசைஞ்சிட்டு எண்ணெய் பார்த்தீங்கன்னா நார்மலாக நம்ம வந்து சமையலுக்கு யூஸ் பண்ணுற எண்ணெய் தான், வாசனை இல்லாத எண்ணெய். ஒரு கால் டம்ளர்லேருந்து அரை டம்ளர் எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு கால் டம்ளர் தான் நான் எடுத்திருக்கேன், அதுவே சரியாக இருக்கும். ஊற்றி நம்ம எல் நல்லா வந்து பிசையணும். பிசைஞ்சு விட்டோம் அப்படின்னா எல்லா பக்கமுமே பிடிச்சிக்கும். இப்படி பிடிச்சோம் அப்படின்னா உதிர்த்து விட்டோம்னா உதிரணும். ஒரு புடி பிடிச்சோம் அப்படின்னா நல்லா வந்து உதிர்த்து விட்டால் உடனே உதிர்த்து போயிடலாம். அந்த அளவுக்கு இருக்கணும். இல்லை அந்த அளவுக்கு வரல அப்படின்னா நீங்கள் மறுபடியும் எண்ணெய் வேணாலும் சேர்த்துக்கலாம். சேர்த்துக்கிட்டு தண்ணி ஊற்றி நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து பிசைஞ்சுக்கலாம். மாவு மாவு பிசையிறது பார்த்தீங்கன்னா சப்பாத்தி மாவு பிசையிறவங்கள அதே மாதிரி எந்த கஷ்டமும் கிடையாது. ரொம்பவுமே ஈஸியாக நம்ம செய்யக்கூடிய ஸ்நாக்ஸ் தான். செய்யறது ரொம்பவுமே ஈஸி தான். இதுக்கு வந்து தண்ணியும் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பச்சை தண்ணி தான் எடுத்திருக்கேன். நார்மலாக வந்து நம்ம வந்து குடிக்கிற பச்சை தண்ணியே தான். இது வந்து சூடான தண்ணியோ வெது வெதுப்பான தண்ணியோ எதுவுமே வேண்டியதில்லை. கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து பிசையணும், அவ்வளவுதான். நம்ம சப்பாத்தி மாவு பிசைகிற அதே மாதிரி தான், வேற எதுவுமே கிடையாது. அதே மாதிரி இதுக்கு நான் மாவு பார்த்தீங்கன்னா மைதா மாவு கோதுமை மாவு ரெண்டுமே எடுத்திருக்கேன். உங்களுக்கு வேணும் அப்படின்னா மைதா மாவு மட்டும் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா கோதுமை மாவு மட்டும் எடுத்துக்கலாம். அப்படி இல்லை ரெண்டு மாவும் சேர்த்து வேணாலும் எடுத்துக்கலாம். அது உங்களுக்கு எப்படி விருப்பமோ அந்த மாதிரி எடுத்துக்கலாம். இதே மாதிரி செய்யணும் கிடையாது. உங்களுக்கு எந்த மாவு வேணுமோ அதில் செஞ்சுக்கலாம். அதே மாதிரி பாவு காய்ச்சறதுக்கு நம்ம ரெடி பண்ணிக்கலாம்.
நாலு டம்ளர் வந்து சர்க்கரை சேர்த்துருக்கேன். நம்ம நாலு டம்ளர் மாவு எடுத்தோம், அதுக்கு நாலு டம்ளர் சர்க்கரை சேர்த்துருக்கேன். ரெண்டு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றி நம்ம பாகு காய்ச்சிடலாம். இதுக்கு பாகு வந்து ஒரு கம்பி பதம் வரணும். நல்லா வந்து கொதிச்சு ஒரு கம்பி பதம் பாருங்க, இந்த மாதிரி வரணும். ஒருவேளை உங்களுக்கு கம்பி பதம் பார்க்க தெரியல அப்படின்னா நம்மளுக்கு பாகு நல்லா கொதிச்சு திக்கான பபிள்ஸ் வரும். அந்த டைம்ல நீங்க தொட்டு பார்த்தீங்க அப்படின்னா பிசுபிசுப்பு தன்மை இருக்கும். அப்படி இருந்துச்சுன்னா ஆஃப் பண்ணிக்கலாம். இது வந்து பாகு பதம் பார்க்க தெரியாதவங்களுக்கு நான் சொல்றேன். இல்லை உங்களுக்கு தெரியும் அப்படின்னா ஒரு கம்பி பதத்துல ஆஃப் பண்ணிக்கலாம். இல்லை நாங்க அதெல்லாம் பார்க்க பார்க்கணுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா நீங்க எந்த பதமுமே பார்க்க வேண்டியதில்லை. நல்லா வந்து திக்கான பபிள்ஸ் வரும், உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். அப்போ வந்து தொட்டு பார்த்தீங்க அப்படின்னா நல்லா கை பிசு பிசுப்பா இருக்கும். அந்த டைம்ல நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம், போதும். இப்போ நாம மாவு வந்து தேய்ச்சிக்கலாம். உங்களுக்கு வந்து எந்த அளவுக்கு உருண்டை வேணுமோ அந்த அளவுக்கு நீங்க வந்து எடுத்துக்கலாம். சப்பாத்திக்கு தேய்க்கிற மாதிரி சேம் தான், வேற எதுவுமே கிடையாது. நான் வந்து நாலு உருண்டையே எடுத்து வச்சிருக்கேன். உங்களுக்கு இன்னும் சின்னதா வேணும்னாலும் சின்னதா எடுத்துக்கலாம். நம்மளுக்கு வந்து பெருசா ரவுண்டு வேணாலும் பெருசா எடுத்துக்கலாம், நம்மளுடைய விருப்பம் தான். இப்படி செய்யணும் அப்படி செய்யணும்னால கிடையாது. ஆனா தேய்க்கிறது நல்லா வந்து மெலிசா தேய்க்கணும். அப்படி மெலிசா தேய்ச்சோம் அப்படின்னா தான் நிறைய லேயர்ஸ் வரும். அதுக்காக தான் எந்த அளவுக்கு மெல்லிசா நல்லா சன்னமா வந்து தேய்க்க முடியுமோ அந்த அளவுக்கு தேய்ச்சிக்கலாம். உங்களுக்கு வேணும் அப்படின்னா உருண்டை கொஞ்சம் சின்னதா கூட பிடிச்சிக்கலாம். இந்த அளவுக்கு பெருசா தான் பிடிக்கணுமான்னெல்லாம் கிடையாது. நம்மளுக்கு வேணும்னா சின்னதா நம்ம சப்பாத்திக்கு நம்ம திரட்டுறோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி சின்ன சின்ன உருண்டையா இருந்தாலும் சரிதான். ஏன் அந்த மாதிரி ரொம்பவுமே சின்னதா உருண்டை இருந்துச்சு அப்படின்னா லேட் ஆகும். அதுக்காக கொஞ்சம் உருண்டை பெருசா நான் போட்டிருக்கேன். இந்த மாதிரி வந்து நல்லா வந்து மடிச்சுக்கணும். கொஞ்சமா எண்ணெயை விட்டு அப்படியே தேய்ச்சி விட்டுட்டு நல்லா வந்து இந்த மாதிரி வந்து மடிச்சுக்கிட்டே வரணும் ரவுண்டா. நம்ம எந்த அளவுக்கு வந்து லேசா தேய்க்கிறோமோ அந்த அளவுக்கு வந்து நிறைய வந்து லேயர்ஸ் கிடைக்கும். அதுக்காக தான் நல்லா சன்னமா வந்து லேசா வந்து தேய்ச்சிக்கிட்டோம் அப்படின்னா நிறைய வந்து லேயர்ஸ் கிடைக்கும். நல்லா வந்து தேய்ச்சிட்டு நல்லா உருட்டிட்டு கொஞ்சமா வந்து மைதா மாவு இருக்கு இல்லையா, அதை வந்து கொஞ்சம் பேஸ்ட் மாதிரி நான் பண்ணியிருக்கேன். அதை வந்து அப்படியே நம்ம தேய்ச்சி ஒட்டி விட்டுட்டா போதும். நம்மளுக்கு எந்த சைஸ் வேணுமோ அந்த சைஸ் நம்ம கட் பண்ணிக்கலாம். பெருசா வேணும்னாலும் பெருசா கட் பண்ணிக்கலாம், சின்ன சின்னதா வேணும்னாலும் சின்ன சின்னதா கட் பண்ணிக்கலாம். இது சின்ன சின்னதா கட் பண்ணினோம் அப்படின்னா குழந்தைங்களுக்கு வந்து சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். சின்னதா இருந்தா, அதாவது பெருசா பார்க்கறத விட சின்ன சின்னதா இருந்துச்சுன்னா அது நம்ம செஞ்சு வச்சுட்டு பார்க்கும்போது தட்டுல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், நல்லா அழகா இருக்கும். பெருசு பெருசா செய்யறத விட கொஞ்சம் நார்மலா சின்ன சின்னதா இருந்தா பார்க்கறதுக்கு நல்லா இருக்கும். அதுக்காக தான் வந்து சின்ன சின்னதா வேணும்னா செஞ்சுக்கலாம். இல்லை எங்களுக்கு பெருசா தான் வேணும்னா பெருசா கூட நீங்க கட் பண்ணிக்கலாம். அது நம்ம கட் பண்ணிக்கிறது தான் நம்மளுக்கு எப்படி சைஸ் தேவையோ அந்த அளவுக்கு வந்து கட் பண்ணிக்கலாம். எல்லா மாவும் வந்து இந்த மாதிரி திரட்டி இதே மாதிரி வந்து கட் பண்ணி நம்ம வச்சுக்கலாம். ஆனா நம்மளுக்கு வந்து எந்த அளவுக்கு உருண்டை வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம சைஸுக்கு தகுந்த மாதிரி நம்ம உருண்டை எடுத்துக்கலாம். அதே மாதிரி தேய்க்கிறதும் வந்து நல்லா சன்னமாக தேய்ச்சோம் அப்படின்னா லேயர்ஸ் நிறைய கிடைக்கும். அவ்வளோதான், வேற எதுவுமே கிடையாது. நம்ம சேனலில் முடிஞ்ச வரைக்கும் பார்த்தீங்கன்னா பிகினர்ஸ்லேருந்து, அதாவது சமைக்க தெரியாதவங்க, இந்த கிச்சன் பக்கமே போகாதவங்க கூட ஒரு ஸ்வீட் செய்யணும், ஒரு ரெசிபி செய்யணும் அப்படின்னு ஆசைப்பட்டா செய்கிற மாதிரி தான் வந்து நான் ரெசிபி வந்து போடுவேன். அதாவது ரொம்ப ரிஸ்க் எடுத்து இந்த பக்குவம் பார்த்து செய்யணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. யார் வேணாலும் செய்யலாம். சமைக்கவே தெரியாதவங்க கூட, இந்த கிச்சன் பக்கமே அடுப்பு பற்ற வைக்க தெரியாதவங்க கூட ஒரு ஸ்வீட் செய்யணும்னா கூட செய்யலாம். அந்த மாதிரி ரெசிபி தான் நான் போடுவேன். ரொம்ப ரிஸ்க் எடுத்தெல்லாம் போட மாட்டேன். அப்படி அதே மாதிரி நம்ம வந்து அந்த கட் பண்ணி வச்சிருக்கிறத நல்லா வந்து தேய்ச்சிக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு பெருசாக வேணுமோ அந்த அளவுக்கு கொஞ்சம் பெருசாக வேணும்னாலும் தேய்ச்சிக்கலாம். நான் வந்து சின்னதாக தான் தேய்ச்சிருக்கிறேன். உங்களுக்கு இனி கொஞ்சம் பெருசாக வேணும்னாலும் இனி கொஞ்சம் பெருசாகவும் தேய்ச்சிக்கலாம். கொஞ்சம் லைட்டாக ப்ரெஸ் பண்ணாலே போதும். ரொம்ப ரிஸ்க் எடுத்து தேய்க்கணும் அந்த மாதிரியெல்லாம் கிடையாது. ஒரே ஒரு தேய்ச்ச தேய்ச்சாலே போதும், அழகாக வந்து அந்த லேயர்ஸ் எல்லாம் விரிஞ்சு வந்துடும். அது வந்து நம்மளுக்கு இனி கொஞ்சம் பெருசாக வேணும்னா இனி கொஞ்சம் இன்னும் ஒரு ரெண்டு தடவை தேய்ச்சோம்னா போதும். ஒரு தடவை தேய்ச்சாலே போதும். அதுதான் பக்குவம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா சைஸும் எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம வந்து தேய்ச்சி வச்சுக்கலாம். நல்லா வந்து எண்ணெய் ஊற்றி அடுப்பில் சூடானதும் வந்து நம்ம தேய்ச்சி வச்சுருக்கிறத போட்டுடலாம். இது முடி மினிமம் பார்த்திங்கன்னா ஒரு அரை மணி நேரத்தில் இந்த வேலை முடிஞ்சிடும். எப்போ வேணாலும் நம்ம இந்த ஸ்நாக்ஸ் வந்து உடனே வந்து செஞ்சிடலாம். செஞ்சு வந்து நம்ம வந்து நல்லா ஸ்டோர் பண்ணி வச்சு கூட சாப்பிடலாம். அதாவது ஒரு ஒரு வாரம் வரைக்குமே வச்சு சாப்பிடலாம். என்ன அப்படின்னா ஈரக்கை வந்து படக்கூடாது. ஈரக்கை அதாவது தண்ணீர் பட்டா ஸ்பூன் அதெல்லாம் வந்து வச்சு எடுக்கக்கூடாது. ஈரம் படாமல் நம்ம வச்சிருந்தோம் அப்படின்னா கெட்டு போகாமல் இருக்கும். ஈரம் பட்டுச்சு அப்படின்னா கெட்டு போயிடும். நல்லா பாருங்க, இந்த அளவுக்கு நல்லா வந்து மொறு மொறுன்னு வந்ததுக்கப்புறம் நான் எடுத்துக்கலாம். நம்ம எடுக்கிறது பார்த்தீங்கன்னா உடனே போட்டதும் திருப்பி விடக்கூடாது. போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் விட்டு தான் வந்து திருப்பி விடணும். எதுவாக இருந்தாலும் சரி, நம்ம வந்து எண்ணெயில போட்டதும் உடனே வந்து திருப்பி விடக்கூடாது. ஒரு ரெண்டு நிமிஷம் விட்டு திருப்பிக்கலாம். இது நான் போட்டிருக்கிறது பார்த்தீங்கன்னா பூரி மேலே எலும்பி வரும் பார்த்தீங்களா, அதே மாதிரி தான் வரும். நீங்க எண்ணெய் கொஞ்சம் அதிகமாக ஊற்றிட்டு போட்டீங்க அப்படின்னா நீங்க திருப்பி விடணும்னு கூட கிடையாது. பூரி நம்ம போட்டோம்னா எப்படி உப்பி மேலே வரும், அதே மாதிரி தான் வந்து இதுவும் வந்து உப்பி மேலே வரும். நல்லா வந்து எண்ணெய் நுரையெல்லாம் அடங்கினதுக்கப்புறம் நம்ம எடுத்துடலாம். நல்லா மொறு மொறுன்னு இருக்கும் பாருங்க, சூப்பராக இருக்கும். எவ்வளோ அழகாக பார்க்கறதுக்கே எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு பாருங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கும். நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். இது வந்து சிரப்பில் போடாமல் சாப்பிட்டாலே அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா சூப்பராக இருக்கும். சாப்பிட்டுக்கிட்டே இருக்கலாம்னு இருக்கும். நீங்கள் வந்து செய்யும்போது ஒன்று எடுத்து சாப்பிட்டீங்க அப்படின்னா மறுபடியும் மறுபடியும் வந்து சாப்பிட்டுக்கிட்டே இருக்கலாம்னு தான் தோணும். வேண்டான்னு வந்து சொல்ல தோணாது. செய்யும் போதே அது வந்து காலி ஆயிடும். நீங்கள் சிரப்பில் போடணும்னுலாம் கிடையாது. நீங்கள் டேஸ்ட் பார்க்கறதுக்கு ஒன்று வச்சிங்க அப்படின்னா வாயில கொஞ்சமாக எடுத்து வச்சிங்கன்னா ஃபுல்லாக அப்படியே காலி ஆயிடும். அந்த அளவுக்கு இதனுடைய டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். நல்லா மொறு மொறுன்னு இருக்கிறதுக்கு சாப்பிட்றதுக்கும் நல்லா இருக்கும். பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்குது அப்படின்ட்டு. லேயர்ஸ் வந்து நல்லா வந்து சூப்பராக நிறைய லேயர்ஸ் கிடைக்கணும் அப்படின்னா நம்ம தேய்க்கிறதுல தான் இருக்குது. நல்லா வந்து பெருசாக தேய்ச்சி நம்ம அப்படியே உருட்டிட்டு வந்தோம்னா நிறைய லேயர்ஸ் கிடைக்கும். அவ்வளோதான். இது வந்து யார் வேணாலும் செய்யலாம். பக்குவம் பார்க்கணுன்னெல்லாம் கிடையாது. அந்த சிரப்புமே வந்து பக்குவம் பார்க்க வேண்டியதில்லை. நம்மளுக்கு நல்லா வந்து திக்காச்சு அப்படின்னா ஆஃப் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். எல்லாமே வந்து இந்த மாதிரி எண்ணெயில போட்டு பொரிச்சு நம்ம எடுத்து வச்சுக்கலாம். நம்ம வந்து இதை வந்து பொரிக்க பொரிக்க நம்ம வந்து சிரப்பில் போடணுன்ட்டும் கிடையாது. நம்ம வந்து ரெடி பண்ணி வச்சிருக்கிற எல்லா பூரியுமே வந்து ஃபர்ஸ்ட் வந்து எண்ணெயில போட்டு பொரிச்சு எடுத்து வச்சுக்கலாம். வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம சிரப்பில் வந்து போடலாம். அதனால அரை மணி நேரமே அதிகம்தான் இந்த ஸ்வீட் செய்யறதுக்கு. இது வந்து நீங்க வச்சு வந்து சாப்பிடலாம். அதாவது இந்த மாதிரி செஞ்சு வச்சுக்கிட்டு வேணுங்கிறப்ப சிரப்பு ரெடி பண்ணி அதில் போட்டும் சாப்பிடலாம். இல்லை வந்து நம்ம வந்து சிரப்பு ரெடி பண்ணிட்டு இது போட்டு எடுத்து வச்சும் ஒரு வாரம் வரைக்குமே சாப்பிடலாம். அது நம்மளுடைய விருப்பம் தான். அதே மாதிரி சிரப்பில் போட்டு ஊற வைக்கணும்னால கிடையாது. நான் இப்போ எல்லாமே எல்லாம் பொரிச்சு எடுத்தாச்சு. அதை வந்து சிரப்பில் போடுறேன். சிரப் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஆறி இருந்துச்சு, கெட்டியாக இருந்துச்சுன்னா மறுபடியும் நம்ம அடுப்பில் வச்சு கொஞ்சம் சூடு பண்ணிக்கலாம். சூடு பண்ணிட்டோம் அப்படின்னா அப்போ வந்து நம்ம பொரிச்சு எடுத்து வச்சிருக்கிற ஒவ்வொரு பூரியும் போடலாம். போட்டு இது ஊறணுங்கிறதெல்லாம் கிடையாது. அப்படியே திருப்பி விட்டு நம்ம எடுத்து வச்சுக்கலாம். ஒரு ஊற வைக்கணும், அஞ்சு நிமிஷம் விடணும், பத்து நிமிஷம் விடணும் அப்படியெல்லாம் கிடையாது. சும்மா சிரப்பில் போட்டு ஒரு திருப்பு திருப்பி விட்டு எடுத்து நம்ம வந்து பிளேட்ல வச்சுக்கலாம். இல்லை நம்ம வந்து ஸ்டோர் பண்ணி வைக்கிற பாக்ஸ் இருந்துச்சுன்னா அதுலேயுமே எடுத்து வைக்கலாம். எனக்கு தெரிஞ்சு இதை ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்கெல்லாம் இருக்கவே இருக்காது, அப்படியே உடனே காலியாயிரும். நீங்கள் இது வந்து இப்படி சிரப்பில் போட்டும் சாப்பிடலாம். இல்லை சிரப்பில் போட்டு சாப்பிட பிடிக்காதவங்க வெறுமனே அந்த பூரி கூட சாப்பிடலாம். சாப்பிட்றதுக்கு ரொம்பவுமே நல்லா இருக்கும். இந்த முறுக்கு மிச்சர் சாப்பிட்ற மாதிரி அதுவுமே வந்து சிரப்பில் போடாமையும் சாப்பிடலாம். சில பேருக்கு வந்து சுகரில் போட்டால் சிரப்பில் போட்டால் பிடிக்காது அப்படின்றவங்க வெறுமனே அந்த பூரி கூட சாப்பிடலாம். சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். இது வந்து செஞ்சு வச்சா எவ்வளோ செஞ்சு வச்சாலும் பத்தாது, உடனே காலியாயிரும். அந்த அளவுக்கு வந்து டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஆனால் கிட்ஸு குழந்தைங்க கண்ணில் இது காட்டினீங்க அப்படின்னா நீங்கள் எவ்வளோ செஞ்சு வச்சாலும் அப்படியே காலி பண்ணிடுவாங்க. வெறும் தட்டு தான் கிடைக்கும். நீங்கள் குண்டாவில் வச்சுருந்தீங்கன்னா வெறும் குண்டா மட்டும்தான் கையில் கிடைக்கும். உங்களுக்கு சாப்பிட்றதுக்கு கிடைக்கவே கிடைக்காது. அதுக்கு நான் கேரண்டி. நம்மளுடைய சுருள் பூரி ரெடி ஆயிடுச்சுங்க. இது செய்யறது ரொம்பவுமே ஈஸி. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் தட்டிடுங்க. அப்பதான் நான் போடுற எல்லா வீடியோவும் உங்களுக்கு வரும்.